சுரேகா எப்பவும் போல வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் கோயிலுக்கு வந்தா. கோயிலில் போய் சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி வெளியே வந்தா. சுரேகா வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வருவான்னு சுந்தருக்கு தெரியும். அதனால சுரேகாவை சமாதானப்படுத்தலான்னு சுந்தரம் அந்த நேரத்துக்கு கோயிலுக்கு வந்தான்.
ஹாய் சுரேகா.
என்ன ஹாய் ஹோயின்னு எதுக்கு இப்போ என்ன தொல்லை பண்ணிட்டு இருக்கீங்க? நான் கோயிலுக்கு நிம்மதியாக இருக்க தான் வந்தேன். இங்கே என்ன தொல்லை பண்ண வந்துட்டீங்களா?
என்ன சுரேகா, நானும் உன் கூட பேசி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் தான் வந்த கோயிலுக்கு. இன்னுமா என் மேல இருக்க கோவம் போல? சுரேகா, உங்ககிட்ட எத்தனை வாட்டி மன்னிப்பு கேட்கிறேன். இனிமேலாச்சு வா சுரேகா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா வாழலாம்.
இங்கே பாருங்க, நீங்க வானா வரத்துக்கும் போனா போறதுக்கும் நான் ஒன்றும் கீ கொடுக்குற பொம்மை இல்லை. மனசுள்ள உயிர் இருக்கிற ஒரு மனுஷி. எத்தனை வாட்டி சொல்றது, நீங்க எனக்கு வேண்டாம், உங்களை எனக்கு பிடிக்கல. நீங்க போய் உங்க வாழ்க்கைய சந்தோஷமா வாழுங்க. என் வாழ்க்கையில வந்து என்னை தொல்லைப்படுத்தி என்னையும் கஷ்டப்பட வைக்காதீங்க.
என்ன சுரேகா இப்படிலாம் பேசுற? நீ தான் என்னுடைய வாழ்க்கை, நீ தான் என்னுடைய சந்தோஷம்னு நான் மனம் திருந்தி இப்ப உன் கூட வாழ வந்திருக்கேன். ஆனா இப்ப போய் என்னை வெறுக்கிற மாதிரி பேசுறியே, இது நியாயமா உனக்கு?
அன்னைக்கு நான் உங்ககிட்ட இதை தானே சொன்னேன், நீங்க தான் என் வாழ்க்கை, நீங்க தான் என் சந்தோஷம்னு. அன்னைக்கு என்னை தூக்கி எறிஞ்சிட்டு போறப்ப நானும் இப்படிதானே வருத்தப்பட்டேன்.
ஒரு மனுஷனா தப்பு பண்றது ஒரு சாதாரண விஷயம். அந்த தப்பை உணர்ந்து மன்னிப்பு கேட்கிறப்ப அதை மன்னிச்சு ஏத்துக்கிறவன் பெரிய மனுஷன். ஆனா நீ என்னை மன்னிக்கவே மாட்டேங்கிறியே சுரேகா, எப்படி இதெல்லாம்?
அது பெரிய மனுஷங்களுக்கு தான் மன்னிக்கிறத நல்லா இருக்கும், எனக்கு இல்லை. ஏன்னா எனக்கு ஒன்றும் அவ்வளோ பெரிய மனசெல்லாம் இல்லை. எனக்கு தான் மனசே இல்லையே. ஏன்னா நீங்கள் தான் அந்த மனசை போட்டு துக்கு தூரம் உடச்சி போட்டுட்டீங்களே. அப்புறம் என்னால் உங்களை எப்படி மன்னிக்கிற அளவுக்கு எனக்கு மனசு இருக்கும்?
இந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தையா பேசி என்னை கொல்லாத சுரேகா. சுரேகா, இன்னும் நான் என்ன பண்ணா நான் உன்னை மனசார ஏத்துக்கிட்டேன்னு நீ நினைச்சுக்குவ சொல்லு?
நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். என்ன அமைதியா என் வழியில் என்னை விட்டா போதும். என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருங்க. அதுவே நீங்கள் எனக்கு பண்ணுற பெரிய உதவி.
இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறத பார்த்துட்டு கோயிலில் இருக்கிற சில பேர் கூட்டமாக அங்கே வந்தாங்க.
யார் நீ? எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட தகராறு பண்ணிட்டு இருக்க? நானும் ரொம்ப நேரமா தூரமா நின்று பார்த்துட்டே இருக்கேன். அந்த பொண்ணு சும்மா விரட்டி விரட்டி பேசிக்கிட்டே இருக்கேன்.
என்னம்மா சொல்றீங்க? தகராறா? தகராறுலாம் ஒண்ணும் இல்லம்மா, நானும் உங்ககிட்ட பேசிட்டு தாம்மா இருந்தேன்.
ஆமா ஆமா, நானும் தான் பார்த்தேன். இந்த தம்பி இந்த பொண்ணுகிட்ட ஏதோ வம்பு பண்ற மாதிரியே பேசிட்டு இருந்துச்சு.
ஐயோ சார், வம்பெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
என்னப்பா வம்பில்ல ஒண்ணும் இல்லைங்கிற? ஆனா அந்த பொண்ணு உங்ககிட்ட ரொம்ப கோவமா பேசுச்சே. தெரிஞ்சவரா இருந்தா யார்கிட்ட கோவமா பேசுவாங்களா? என்னப்பா பிரச்சனை பண்ணிட்டு இருக்க நீ? கோயில கூட விட மாட்டீங்களா நிம்மதியா?
ஆமா ஆமா, பார்க்கு, பீச்சு, பஸ் ஸ்டாண்டு இந்த இடத்துல தான் பொம்பளைங்களை நிம்மதியா நடக்கவும் விட மாட்டாங்க, போக வர விட மாட்டாங்க. இப்ப கோயில கூட வந்துட்டீங்களா? பொண்ணுங்களுக்கு எப்பதான் நிம்மதியா இருக்க விடுவீங்க?
ஐயோ, நீங்க எல்லாரும் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் அந்த மாதிரி பையன்லாம் இல்ல. இவங்க என்னுடைய ஒய்ஃப் தான்.
என்னது, உன் ஒய்ஃபா? என்னம்மா சொல்றாங்க இவரு? இவர் உன் புருஷனாமா? ஆ, இல்ல இல்ல, இவர் என் புருஷனா இல்ல.
என்ன சொன்ன சுரேகா? என்ன சொன்ன இப்ப? நான் உன் புருஷன் இல்லையா?
இல்ல, அதுதானே சொன்னேன். ஏன்பா, அதான் அந்த பொண்ணு நீ புருஷன் இல்லைங்குதுல, அப்புறம் எதுக்கு அந்த பொண்ணுகிட்ட தொல்லை பண்ணிட்டு இருக்க நீ? இங்க பாருங்க, நீங்க முதல்ல போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுங்க, போலீஸ் வரட்டும்.
ஐயோ, போலீஸ்க்குலாம் ஃபோன் பண்ணாதீங்க. முதல்ல நான் சொல்றதை கேளுங்க. நான் நிஜமாவே இவங்களுடைய ஹஸ்பண்ட் தான். எங்க ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் சண்டை பிரச்சனை, அதுக்கு தான் அவங்க என் மேல கோவத்துல நான் உங்க புருஷனே இல்லைங்கிறாங்க. பிரச்சனையால தான் அவங்க நான் புருஷன் இல்லைங்கிறாங்க. மத்தபடி வேற ஒண்ணும் இல்லை.
என்னம்மா அந்த தம்பி நீ புருஷங்குது? தம்பி சொல்றது உண்மையா? ம் ம் அவர் என் புருஷன் தான் நேற்றைய வரைக்கும், இன்னைக்கு கிடையாது. ஏன்னா அவருக்கும் எனக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. அவரு நான் வேண்டான்னு என்னை தூக்கி போட்டுட்டு வேற பொண்ணு கூட கல்யாணத்துக்கு ஃபிக்ஸ் ஆயிட்டாரு. அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு அந்த பொண்ணு கண்டி ஓடி போகாம இருந்தா இன்னேத்திக்கு அவருக்கும் அந்த பொண்ணுக்கும் கல்யாணம் நடந்திருக்கும். அவரு அந்த பொண்ணோட புருஷன் ஆயிருப்பாரு. இப்போ என் புருஷன் வந்து சொல்லிட்டு நிக்க மாட்டாரு. அடப்பாவி மனுஷா, ஒரு மூஞ்ச பார்த்தா ஒண்ணுமே தெரியாத குழந்தை மாதிரி வச்சிருக்கான் மூஞ்ச. இவ்வளவு பெரிய வேலை பண்ணிருக்கானா இந்த பையன்?
ஏப்பா, அதான் இந்த பொண்ணு வேணான்னு வேற பொண்ணை தான் பார்த்துன்னு போய் கல்யாணம் கூட ரெடி பண்ணிட்டியாமே, அப்புறம் எதுக்கு இப்ப இந்த பொண்ணு பின்னாடி திரியிற?
இங்க பாருங்க, அவ சொல்றதெல்லாம் உண்மைதான். இவ வேணாம் தான் நான் விட்டுட்டு போனேன். ஆனா இப்ப என் மனசு திருந்தி இவ தான் வேணும்னு இவளை தேடி வந்திருக்கேன். நான் பண்ண தப்ப உணர்ந்துட்டு தான் இப்ப நான் அவ வேணும்னு வந்து நிக்கிறேன்.
அன்னைக்கே உணர்ந்துக்கல, இப்ப எப்படி உணர்ந்துட்ட?
ஐயோ, நான் காலேஜ் படிக்கிறப்ப எனக்கு வரப்போற பொண்டாட்டி அழகாவும் ஒல்லியாவும் இருக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா எங்க அப்பா அம்மா என்கிட்ட சொல்லாம என் கண்ணை கட்டி இவளை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. பொண்டாட்டின்றவ அழகா இருக்கணும்னு தான் நினைச்சேன். அவளுக்கு ஒரு மனசு இருக்குன்றத நான் நினைச்சு பார்க்கவே இல்லை.
அப்ப அழகா இல்லாதவ இப்ப மட்டும் உன் கண்ணுக்கு அழகா தெரியறாளா? இப்ப மட்டும் வேணும்னு பின்னாடி தெரிஞ்சிட்டு இருக்க?
அதுதாம்மா, அன்னைக்கு இவ அழகா இருக்கணும்னு தான் நினைச்சேன். இவ மனசை பத்தி நான் யோசிக்கல. இப்பதான் இவ மனசை புரிஞ்சுக்கிட்டு இவ கூட சேர்ந்து வாழணும்னு வந்திருக்கேன். ஆனா இப்ப இவ என்னை வெறுக்க ஆரம்பிச்சுட்டா.
இங்க பாருப்பா, புருஷ பொண்டாட்டி குடும்பம் பண்ண மனம் பொருத்தம் மட்டும்தான் வேணும். அழகா இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. என்ன பாரு, நான் எவ்வளவு கருப்பா இருக்கேன். ஆனா என் பொண்டாட்டி பாரு எவ்வளவு அழகா கலரா இருக்கா. ஏன் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலையா? நாங்க புள்ள குட்டி பெத்துக்கலையா? ஏன்பா என்ன பாரு, நான் எவ்வளவு குண்டா இருக்கேன், என் மனைவி எவ்வளவு ஒல்லியா இருக்கா, அது எவ்வளவு அழகா இருக்கா பாத்தியா? நாங்க ரெண்டு பேரும் 20 வருஷமா சந்தோஷமா குடும்பம் பண்ணல.
புருஷ பொண்டாட்டினா மன பொருத்தம் தான்ப்பா இருக்கணும், அழகு அதெல்லாம் தேவை கிடையாது.
இனிமேலாச்சி அந்த பொண்ணை புரிஞ்சு அவளை குண்டா இருக்கானே அசிங்கப்படுத்தி பேசாம அவ கூட சேர்ந்து வாழறதுக்கு முயற்சி பண்ணுப்பா.
ஐயோ, நான் அதை தானே சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு என் பொண்டாட்டி குண்டா இருந்தாலும் பரவாயில்ல, அவ கூட நான் சேர்ந்து வாழ தான் ஆசைப்படுறேன். நீங்க தான் எல்லாரும் சேர்ந்து அவ மனசை மாத்தி என் கூட வாழ்றதுக்கு ஒரு வழி பண்ணுங்க.
இங்கே பாருமா, உன் புருஷன் தான் தப்ப உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கறான்ல, அப்புறம் எதுக்கு அந்த பையனை நீ ஏத்துக்காம இவ்வளவு கஷ்டப்படுத்திட்டு இருக்க? அவன் தான் மனம் மாறிட்டான்ல, மனம் மாறினவங்களுக்கு ஒரு வாட்டினா வாய்ப்பு கொடுக்கணும்.
ஆமாம்மா, ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி யோசி. அந்த பையனையும் பாரு, எவ்வளோ பரிதாபமாக இருக்கான். அவன் மனம் திருந்திட்டான்ல, அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுமா சேர்ந்து வாழ.
இல்லைங்க, உங்களுக்கு தெரியாது, நானும் கல்யாணம் ஆகி 6 மாசமா அவர் இன்னைக்கு மாறிடுவாரு நாளைக்கு மாறிடுவாருன்னு எத்தனையோ வாய்ப்பு கொடுத்தேன். ஆனா அப்பெல்லாம் அவர் மாறவே இல்லை. ஏன்னா அவருக்கு அன்னைக்கு அவர் பக்கத்துல அழகான பொண்ணு இருந்தது, இன்னைக்கு அந்த பொண்ணு ஓடி போயிடுச்சு. அதுக்கப்புறம் தானே அவர் என்ன உணர்ந்து வந்தாரு. இப்ப கூட அவர் எனக்கோசரம் வரல, அவருக்கு ஒரு துணை வேணும்னு தான் தேடி வந்திருக்காரு. இன்னைக்கு ஓடி போன பொண்ணு நாளைக்கு திரும்ப வந்து வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலான்னு கூப்பிட்டா கண்டிப்பா இன்னைக்கு என்னை விட்டு போன மாதிரி விட்டுட்டு நாளைக்கு அந்த பொண்ணு கூட போயிடுவாரு. இவரை நம்பி நான் எப்படி திரும்ப அவர் கூட போய் வாழ முடியும்?
சத்தியமா சுரேகா, இனிமே நான் அந்த தப்பை பண்ணவே மாட்டேன். போன பிரீத்தி திரும்ப வந்து வா நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கூப்பிட்டாலும் நான் அவ கூட திரும்பி கூட அவளை பார்க்க மாட்டேன். நீ தான் சுரேகா வேணும் எனக்கு. இப்பயாச்சும் என்னை புரிஞ்சுக்கிட்டு என் கூட வாழ வா சுரேகா.
ஏமா, அந்த தம்பி தான் அவ்வளோ சொல்லுதுல, ஒரு வாட்டி என் தம்பிக்கு வாய்ப்பு கொடுத்துதான் பாரு, உன்னை சந்தோஷமா வச்சுப்பாமா. எங்க எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை இருக்குமா?
அவரு திரும்பவும் உங்ககிட்ட இந்த மாதிரி வேற என்ன பிரச்சனை பண்ணா அதுக்கப்புறம் வேணா உன் வாழ்க்கைய நீ பார்த்துக்கோமா. எங்க எல்லாருக்கோசரமாச்சியும் அந்த பையன் மனசை ஏத்துக்கிட்டு அவன் கூட போய் நீ வாழுமா.
சரி, நீங்க எல்லாரும் இவ்வளோ சொல்றதால நான் அவர் கூட போய் வாழ்றதுக்கு ஒத்துக்கிறேன். ஆனா 6 மாசம்தான். இந்த 6 மாசம் அவர் கூட என்கிட்ட அவர் எப்படி நடந்துக்கிறாரு அதை பொறுத்து தான் அவர் கூட நான் வாழ்றதும் அவரை நான் விட்டு விலகி வர்றதும் இருக்கு.
சுரேகா, நீ வரத்துக்கு ஒத்துக்கிட்டல, எனக்கு அதே போதும். நீ வந்து என் வீட்டுல பாரு, உன்னை நான் ராணி மாதிரி பாத்துக்குவேன்.
நீங்க ஒன்றும் என்ன ராணி மாதிரி பாத்துக்க வேணாம், ஒரு மனுஷியா பாத்துக்கோங்க.
கண்டிப்பா கண்டிப்பா சுரேகா, இன்னொரு வாட்டி நான் அந்த தப்பை நான் பண்ணவே மாட்டேன். உன்னை ரொம்ப நல்லா பாத்துக்குவேன். உனக்கே பாரு, என்னையும் உனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்கும்.
பார்க்கலாம் பார்க்கலாம் எப்படி பாத்துக்கிறீங்கன்னு. அம்மா, எங்க எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமா. எங்க பேச்சை கேட்டு நீ அந்த தம்பி கூட குடும்பம் பண்றதுக்கு ஒத்துக்கிறியே, அதே போதும் எங்களுக்கு.
அப்படின்னு சுரேகா அவங்க எல்லாரும் பேச்சை நம்பி சுந்தர் கூட வாழ்றதுக்கு ஒத்துக்கிட்டா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.